குண்டுமல்லி பூவை மாலை கட்டுற மாதிரி கொஞ்சம் ஸ்லோவாக சொல்லுங்கள், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. வாங்க இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். அதுக்கு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு நூல் எடுத்துகிட்டு கையில் வந்து 2-3 டைம் வந்து சுற்றிக்கோங்க. ஏன்னா நம்ம டைட்டாக கையில் பிடிக்கணும். நார்மலாக பூ கட்டுற மாதிரி ஃபஸ்ட்டு 2 பூ வச்சு இது மாதிரி கட்டி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த பூ வந்து அப்படியே திருப்பிக்கணும். பேக் சைடில் திருப்பிட்டு இந்த பக்கம் கையில் வந்து நல்லா நூலை டைட்டாக பிடிச்சிக்கணும். ஒரே ஒரு பூவை எடுத்து இந்த மாதிரி கிராஸாக வச்சு நான் எப்படி சுற்றுறனோ அந்த மாதிரி சுற்றணும். அடுத்த பூ அதே மாதிரி தான் வைக்கணுங்க. இந்த மாதிரி கிராஸாக வச்சுக்கோங்க. இப்படி சுற்றி வரும்போது அடியில் இருக்க பூவோட அந்த காம்பு இருக்கு இல்லைங்க, அதோட சேர்த்து நம்ம இப்படி இழுக்கணும். இந்த மாதிரி பண்ணாதான் பூ வந்து கலண்டு வராது. இந்த மாதிரி கையில் நம்ம டைட்டாக பிடிச்சி பண்ணணும். இந்த பூ கட்டுறது வந்து பெருசு இல்லைங்க. கை எந்த அளவுக்கு நம்ம டைட்டாக பிடிச்சி பண்ணுறோமோ அப்போ தான் டைட்டாகவும் வரும், கீழே வந்து உதிர்ந்து வராது. நீங்கள் ஒரு பூ இதை விட்டுட்டிங்கன்னா எல்லா பூவும் கொட்டிடுவோம். அதனால் இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டெப்பாக பூ வச்சு வச்சு அதே சேம் ப்ராசஸ் தான். நீங்கள் போக போக ஃபஸ்ட்டு 2 டைம் பண்ணும்போது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் கட்டிக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக வரும். அடுத்தடுத்து வச்சு கட்டும்போது சீக்கிரமாகவும் கட்டிடலாம். பார்க்கவும் ரொம்ப நெருக்கமாக பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், அவ்வளோதான். இதே ப்ராசஸை திருப்பி திருப்பி உங்களுக்கு எவ்வளோ லென்த்துக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் கட்டிக்கலாம். லாஸ்ட்டாக நார்மலாக நம்ம முடிச்சு போகிறோம்ல, அது மாதிரி வந்து ஒரு 2-3 முடிச்சு நீங்கள் டைட்டாக போட்டிங்கன்னா போதும். சூப்பராக வந்து குண்டுமல்லியில் பூ கூட வந்து மாலை மாதிரி கட்டிக்கலாம். பார்க்க பார்த்தீங்களா எவ்வளோ நெருக்கமாக ரொம்ப அழகாக இருக்குது. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நிறைய பேர் கேட்டிருக்கங்காட்டி இது தனியாக நான் இன்னொரு வீடியோ எடுத்து போட்டிருக்கேன், பாருங்கள்.